إن الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வர சொல்கிறாங்க, பின்னாடி நிறைய பேர் நிற்கிறாங்க, கொஞ்சம் நெருங்கி வாங்க. கொஞ்சம் பேருக்கு பின்னாடி நிற்கிறவங்களுக்கு கொஞ்சம் உள்ளே வர்றதுக்கு வசதியாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், எங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய ஆசான் பெருந்தகை மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி முஹம்மது நஸ்ருல்லா ஹசரத் ரஷாதி ஹசரத் அவர்களுடைய இல்ல திருமண விழாவில் கலந்து கொள்வதில் பாக்கியம் பெறுகிறோம். அருமையானவர்களே, ஹசரத் அவர்களுடைய இந்த இல்ல திருமண விழாவின் தருணத்தில் ஹசரத் அவர்களை நினைவு கூறாமல் யாராலையும் இருக்க முடியாது. ஹசரத் அவர்களுடன் பணியாற்றியவர்கள், நண்பர்கள், குடும்பத்தார்கள், உலமாக்கள் எல்லோருடைய சிந்தனையிலும் ஹசரத் அவர்கள் நீங்காத இடம் பிடித்திருக்கிறார்கள். அதிலும் ஹசரத் அவர்களுடைய மாணவர்கள் தங்களுடைய வாழ்வில் மறக்க முடியாத ஒரு ஆசானாக ஹசரத் அவர்களை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஹசரத் அவர்களுடைய மாணவர்களில் அடியேனும் ஒருவன். எந்த வகையிலும் எதற்கும் தகுதி இல்லாத என்னை போன்ற பலரை குர்ஆன் ஓதுவதனுடைய அழகை கற்பித்து கொடுத்து 4 பேர் முன்னிலையில் குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு பெரும் ஜமாத்துக்கெல்லாம் தொழ வைப்பதற்கு தகுதியாக்கி வைத்தவர்கள் எங்களுடைய ஆசான் பெருந்தகை ஹசரத் அவர்கள். எந்த விதமான மஹ்ரஜோ அல்லது தஜ்வீதினுடைய சட்டத்திட்டங்களோ தெரியாமல் நாங்கள் ஹாஃபிலாக வந்த பொழுதிலும் சற்றும் சடைந்து கொள்ளாமல், சற்றும் முக சுளிப்பை வெளிப்படுத்தாமல், அன்போடு அரவணைப்போடு அல் குர்ஆனை அழகிய முறையில் ஓதுவதற்கு கற்றுத்தந்து எங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியவர்கள் ஹசரத் அவர்கள். ஹசரத் அவர்களிடம் அவர்கள் வகுப்பறையில் மண்டியிட்டு அமர்ந்ததனுடைய அந்த பாக்கியம் இன்று வரை நம்மை வாழச் செய்து கொண்டிருக்கிறது. வேற எதுவும் இல்லை. ஹசரத் அவர்களுடைய செருப்புகளை திருப்பி வைத்தோம், நம் வாழ்க்கை திரும்பி போனது. சில உஸ்தாதுமார்களுடைய ஹித்மத்து தான் இன்னமும் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மிக முக்கியமான நம்முடைய ஆசான்களில் ஒருவர் நஸ்ருல்லா ஹசரத் அவர்கள். அவருடைய இல்ல திருமண விழா. ஹசரத் அவர்கள் எப்பொழுதுமே ஒரு கவலையை வெளிப்படுத்துவார்கள். நிறைவாக அதை நான் சொல்வேன். சில நாட்களுக்கு முன்னால் ஹசரத் அவர்களுடைய மகனார் இனாமுல்லா அவர்கள் தொடர்பு கொண்டு திருமணத்திற்கு அழைப்பு தந்தார்கள். கேட்ட மாத்திரத்தில் கபூல் செய்தோம், கண்டிப்பாக வருகிறோம் என்று சொன்னோம். அந்த செய்தியை கேட்டதும் கண்ணீர் விட்ட மாணவர்களும் இருக்கிறார்கள். எங்களோடு ஓதிய மாணவர்கள் நேரில் பார்த்த பொழுது அந்த செய்தியை திருமணத்திற்கு வாருங்கள் என்ற அழைப்பு கொடுத்ததும் அந்த மகனின் அழைப்பை கேட்டதும் ஆசானின் நினைவு வந்து கண்ணீர் விட்ட மாணவர்கள் நேரடியாக கண்டோம். இப்படியாக மாணவர்களின் உள்ளங்களில் நீங்காத இடம் பிடித்த ஆசான் பெருந்தகை ஹசரத் அவர்கள், அவர்களுக்கு ஒரே ஒரு கவலை இருந்தது. அவருடைய கடைசி காலத்தில் மாணவர்களாக இருந்தவர்கள் நாம். ஒரு கவலை ஹசரத் அவர்களுக்கு இருந்தது, ஒற்றை கவலை. வேறு எதை பற்றியும் ஹசரத் அவர்கள் கவலைப்பட்டதாக நாம் பார்த்ததில்லை. குடும்பம், இன்ன பல விஷயங்கள், பொருளாதாரம், ஏது சிரமமானாலும் வெளிப்படுத்தி கேட்டதில்லை. ஒரே ஒரு கவலையை மட்டும் ஹசரத் அவர்கள் அவ்வப்போது வெளிப்படுத்துவார்கள். பாடசாலையிலும் சரி, தனிமையில் சந்திக்கும் பொழுதும் சரி, அவர்களுடைய பணிவிடைக்காக அவர்களின் அறைக்கு செல்லும் பொழுதும் சரி, ஒரு கவலையை அவ்வப்போது ஹசரத் அவர்கள் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது வேறொன்றுமல்ல, அவருடைய மூத்த மகனாரை பற்றி தான், இந்த இனாமுல்லா அவர்களை பற்றி ரொம்ப கவலைப்படுவாங்க ஹசரத். இனாமுல்லா எப்படி வருவான், அவனுடைய நிலை எப்படி இருக்கும், அவனுக்கு சில பல பிரச்சனைகள் இருக்கிறது என்றெல்லாம் ஹசரத் அவர்கள் பேசி கேட்டிருக்கிறோம். அது சம்பந்தமாக பல தீர்மானங்களையும் எடுப்பார்கள் ஹசரத் அவர்கள். பள்ளிக்கூடத்தை மாற்றி அமைப்பார்கள், சில பல மாறுதல்களை ஏற்படுத்துவார்கள். அந்த பையன் மீது அவர்களுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய கவலை. பேர்பட்ட அந்த இனாமுல்லா என்ற மகனாருடைய திருமணமின் நன்னாளில் என்று சொன்னால் நிச்சயம் ஹசரத் அவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஆனந்தமாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் ஹசரத் அவர்களுடைய மன்னரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்குவானாக. நம்முடைய எல்லோருடைய துவாவையும் ஹசரத் அவர்களிடம் சேர்த்தருள்வானாக. இந்த நன்னாளில் ஹசரத் அவர்கள் மிகப்பெரிய கவலை கொண்டிருந்த அவருடைய மகனாருடைய திருமண நன்னாளில் நீங்கள் வந்திருப்பவர்களிடம் நாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, இந்த மணமக்களின் ஹக்கில் மனதார துவா செய்து விட்டு செல்லுங்கள். இவர்கள் சிறந்த உயர்ந்த நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும். இவர்களுக்கு எல்லா வளங்களையும் அல்லாஹ் வாரி வழங்க வேண்டும்.
இந்த மணமக்களின் ஹக்கில் உங்களுடைய துஆவை நாம் ஆதரவு வைக்கிறோம். ஏனென்று சொல்லலாம், ஹஸ்ரத் அவர்களுடைய கவலையாக இருந்தது இந்த பெரிய மூத்த மகனாரை பற்றி தான். அவருடைய வாழ்க்கை சிறந்து விளங்க வேண்டும், அதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை தரும். அப்படி இருக்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரிடமும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, எங்களுடைய ஆசான் பெருந்தகை ஹஸ்ரத் அவர்களுடைய ஹக்கில் தாங்கள் அதிகம் அதிகம் துஆ செய்வதோடு இந்த நன்னாளில் இந்த மணமக்களின் நல்வாழ்விற்காக சிறந்த உயர்ந்த நற்குணமிக்க நல்ல வாழ்விற்காக வேண்டி அதிகம் அதிகம் துஆ செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மணமக்களுக்கு என்றென்றும் வசந்தங்களை வாழ்வாகி இவர்கள் என்றும் வளம் செழித்து நலம் கண்டு வாழ்வோங்கு வாழ்ந்திட வல்லோனை அருள் புரிவாய் என்று துஆ செய்தவனாக வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.